மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய சார்.
அது உண்மை திமுகவோட செயல்படுதாங்க, அதுல வந்து ஒண்ணுமே இல்லையே. மக்கள் நீதி மய்யத்தில் ஒரு 3 தலைவர் பேர் சொல்லுங்க சார். கேமரா ஓடிட்டு இருக்கு சார்,
சார் இருக்காங்க சார்.
கட் பண்ணிடுவீங்களா?
இல்லை சார், முரளி அப்பாஸ் நிறைய பேர் இருக்காங்க.
தலைவர்கள் தானே.
சரி, விஷயத்துக்கு வந்துடலாம் சார்.
ஏன் அப்ப இது விஷயம் இல்லைன்றீங்களா? நீங்க மானியமா செயல்பாடு எப்படி இருக்குன்னா இதுதான் பதில், வேற ஒண்ணுமே இல்லை.
சட்டமன்ற தேர்தலில்
அதிமுக ஒரு 3 தலைவர் பேர் சொன்னா உங்களால் சொல்ல முடியுமா முடியாதா?
சார் 30 சொல்லலாம் சார்.
முடியுமா முடியாதா? திமுக, விடுதலை சிறுத்தைகள்ல, பாமக, அது இவ்வளவுதாங்க எளிமையான கேள்விங்க.
சொல்லலாம் சார்.
நீங்க வேற ஒண்ணுமே இல்லைங்க, எளிமையான. மதிமுக சொல்லுங்க ஒரு 3 தலைவர் பேர், அப்பாவும் பிள்ளையும் தவிர
மல்லை சத்யா போய்
இருக்கிற தலைவர் பேர் சொல்லுங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? நான் யாரையும் விமர்சனம் பண்ணலங்க, நிதர்சனத்தை புரிய வைக்கிறேங்க. யார் இருக்கான்னு சொல்லுங்க. ஒரு 4 தலைவர் தான். இப்போ கே என் நேரு இருக்காருன்னா திருச்சியில் சண்டை போடுவார்லங்க, பொன்முடி இருக்காருன்னா விழுப்புரத்தில் சண்டை போடுவார்ல, வேலூர் இருக்காருன்னா திருவண்ணாமலையில் நிப்பார்ல, கடம்பூர் ராஜுனா கோயில்பட்டில் நிப்பார்ல, செல்லூர் ராஜுனா மதுரையில் நிப்பார். அந்தந்த இடத்துல ஒரு ஹோல்டு இருக்குல்ல. எங்க ஊருக்கு ஏடிஎம்கே வந்து யாரா காப்பாற்றணும், நான் ஏன் தொகுதியை காப்பாற்றணும்னு ஒருத்தர் இருப்பார்ல,
அந்தந்த கட்சியோட.
அப்படி ஒவ்வொரு ஹோல்டு யாருங்க மதிமுகலையோ மானியமாலையோ சொல்லுங்கன்ற நான்.